முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய தனிப்பிரிவு சிஎம் செல் அப்படின்னு சொல்லுவாங்க. இதற்கு வந்து புகார் கொடுத்த ஒரு மாற்றுத்திறனாளியின் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. தாக்குதல் நடத்தினவர் யார் அப்படின்னா பெண் காவலர் அப்படிங்கிற ஒரு புகார் வந்திருக்கு. தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் அனவரத நல்லூர் அப்படிங்கிற ஊரை சேர்ந்த முத்துரத்னம்ங்கிறவங்க, அவங்க வந்து ஒரு மாற்றுத்திறனாளி. கணவர் இறந்ததுனால அவங்க ஒரு மிட்டாய் வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுடைய பையன் பால்துரை, அவர் மின்சாரம் தாக்கி இறந்து விட்டதாக சொல்லப்படுகிறது. அவங்க அதை நினச்சிட்டே அழுதுகிட்டு இருந்திருக்காங்க. அடுத்த நாள் இவங்க மயக்கத்திலே இருந்திருக்காங்க. அடுத்த நாள் வரத்துக்குள்ளாரே அந்த இறுதிச் சடங்கெல்லாம் முடிச்சிருக்காங்க. சரி, நம்ம பையனுடைய டெத்து சர்டிஃபிகேட்டு போஸ்ட்மார்ட்டம் வாங்கணும்னு சொல்லி இவங்க அலையா அலைஞ்சிருக்காங்க. பிறகு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டு மட்டும் வந்திருக்கே தவிர டெத் சர்டிஃபிகேட் வரல. இப்படியே அலக்கழிச்சிருக்காங்க மாற்றுத்திறனாளின்னு தெரிஞ்ச பிறகு. அதனால் சிஎம் செல்லுக்கு போயிருக்காங்க. நான் தான் உனக்கு எல்லாம் வாங்கி தரேனே, இது தெரிஞ்சும் வந்து நீ சிஎம் செல்லையே புகார் கொடுக்குறியா அப்படின்னு சொல்லி அடிச்சிருக்காங்க. சிஎம் தனிப்பிரிவுக்கு சொ சொன்னால் புகார் சொன்னால் அடி விழும் அப்படிங்கிறது இப்போ தமிழகத்தில் ஒரு செய்தியாக இருக்குது. எப்படி பார்க்குறீங்க?
இது எனக்கு அதிர்ச்சியோ அல்லது ஒரு ஆச்சரியத்தையோ அளிக்கவில்லை. இந்த திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சி எப்பொழுதெல்லாம் வருகின்றதோ அப்பொழுதெல்லாம் தடியெடுத்தவன் தண்டல்காரனாக இருப்பது தான். இது ஆட்சியில் இருக்கக்கூடியவங்க, இந்த ஆட்சி நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய காவல்துறையாக இருக்கட்டும், அல்லது சப்ரிஜிஸ்டார் ஆஃபீஸாக இருக்கட்டும், ஆர்டிஓவாக இருக்கட்டும், அல்லது வணிக வரித்துறையாக இருக்கட்டும், அல்லது இப்போ தாசில்தார் ஆஃபீஸ் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லா மட்டங்கள்லையுமே அவங்களுக்கு ஒரு தடித்தனமும் தாந்தோன்றித்தனமும் அரசு ஊழியர்கள் உட்பட கட்சிக்காரங்களுக்கு மட்டும் இல்லை, உடன்பிறப்புகளுக்கு மட்டும் இல்லை, உடன்பிறப்புகளுக்கு மட்டும் இல்லை, இது வந்து எல்லா மட்டத்திலையுமே நம்மளை என்ன செஞ்சிட முடியும், நம்மளுக்கு ஆளுங்கட்சியோட அரவணைப்பு இருக்குது, ஆ bless we are in the blessings of ruling party அப்படின்னு ஒரு மமதை இருக்கிற காரணத்தினால என்ன வேணால் செய்யலாங்கிறதான். அந்த சுப்புரத்தின அம்மாளுக்கு இருக்கக்கூடிய ரெண்டு பையனில் ஒரு பையன் செத்துப்பிட்டான்.
முத்துரத்னம் ஆ
மிட்டாய் விற்று தான் அவங்களுடைய வாழ்வாதாரம் இருக்குது. அதை வந்து இந்த இவங்க தாக்கின உடனே போலீஸ்காரன் நீ என்ன என்னையே இப்போ உங்களுக்கு தான் நான் ஹெல்ப் பண்ணுறோம், நீ சிஎம் செல்லுக்கே எழுதுவியான்னு முதுகில் ரெண்டு போடு போட்ட உடனே அந்த உமன் கான்ஸ்டபிள் போட்ட உடனே நூறுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. நூறுக்கு ஃபோன் பண்ண உடனே முறப்பநாடு போலீஸ் வந்து விசாரிக்க வராங்க. அதுக்குள்ளே இந்த அம்மா போயிடுறாங்க. அவங்க சிவந்திப்பட்டி போலீஸ் ஸ்டேஷனா முறப்பநாடு போலீஸ் ஸ்டேஷனாங்கிற கன்ஃபியூஷன், ஜுடிஷேஷன் பிரச்சனை.
ஜுரிடிக்ஷன் பிரச்சனை.
அடிக்கும்போது அந்த ஜுடிஷேஷன் பிரச்சனை இல்லை, விசாரிக்கும் போது தான். நீங்கள் போன ஒரு இருபது நாள் முன்னாடி எனக்கும் இதே மாதிரி ஒரு பிரச்சனை ஏற்பட்டது. அசோக் நகர் காவல் நிலையத்தில் க கொண்டு போய் புகார் கொடுக்க போனால் அவங்க வீடு வந்து ஆர் சிக்ஸ் குமரன் நகர், அங்கே போய் கொடுங்கன்னாங்க. குமரன் நகருக்கு போனால் சம்பவம் நடந்த இடம் அசோக் நகர் அப்படின்னு இந்த இது வந்து ஒரு தட்டி கழிக்கும் விதமாகவே காவல்துறையில் வந்து இது நடந்துக்கிறதுங்கிறதுக்காக இத்தனைக்கும் நாம் வந்து கொஞ்சம் ஃபோர்ஸோடு போய் தான் நாமளும் ஒரு ஐம்பது நூறு பேரை கூட்டு போய் தான் போலீஸ் ஸ்டேஷனில் அந்த பிரச்சனைக்காக, லவ் ஜிஹாத் பிரச்சனைக்காக போய் முறையிட போகும்போது தான் இந்த இந்த மாதிரி ஒரு அனுபவம் ஏற்பட்டது.
ஒரு ஐம்பது நூறு பேரோட உள்ளாட்சி பிரதிநிதியாக இருக்கக்கூடிய உமானந்தன், தென்சென்னை மாவட்ட தலைவர் காளிதாஸ், இவங்களெல்லாம் அழைச்சிக்கிட்டு போயும் நான் பிஜேபியில் கொள்கை பரப்பு செயலாளர்னு எடுத்து சொல்லியும் அதுக்கப்புறமும் காவல்துறையை அலைய விடுதுன்னா, ஒரு முட்டாய் வைக்கிற ஒரு சாதாரண பிரஜை, எந்த பின்புலமும் இல்லாத ஒரு மாற்றுத்திறனாளியும் கூட, அவங்க மகனை பறி கொடுத்த புத்திர சோகத்திலையும் இருக்காங்க. அவ்வளோ சிக்கலில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஆதரவாக இருக்க வேண்டிய ஆட்சி நிர்வாகமும் ஆட்சியாளர்களும் அந்த நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய இன்ன பிற அதிகாரிகள், குமாஸ்தாக்கள் உட்பட எல்லாருமே அவங்கள்ட்ட ஒரு பரி பரிவோடு அணுக வேண்டிய ஒரு மூதாட்டியை இவங்க அடிக்கிறாங்க. அப்படின்னா இவங்களுக்கு இது யார் கொடுத்த தைரியம்? யார் இது தடி எடுத்தவன் தண்டல்காரன். ஏன்னா இது கண்ட்ரோல் வந்து யார்கிட்ட இருக்குன்னே தெரியல. போலீஸ் நிர்வாகத்தையும் கையில் முதல்வர் தான் வச்சிருக்காரு. காவல்துறையே சமயத்தில் தாக்குற விஷயங்களையும் நீங்கள் வீடியோக்கள் பார்த்துருந்துருப்பீங்க. இது எல்லாத்தையும் தாண்டி எனக்கு இன்னொரு இது என்ன ஏற்படுதுன்னா, முப்பது நாள் புகார் பெட்டி புகார் பெட்டின்னு ஒரு திட்டம் வச்சுருக்காரு அவர். எல்லா இடங்கள்லையும் என்ன சொன்னார், தேர்தல் பிரச்சாரத்திலேயே அதில் நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா உடனடியாக உங்களுக்கு தீர்வு சொல்லப்படும் அப்படின்னு சொல்லி இந்த புகார் பெட்டியெல்லாம் வச்சு இது பண்ணார். இப்போ சாதாரணமாக ஒரு மா ஒரு மூதாட்டி, ஃபிசிக்கலி சேலஞ்சரு, ஒரு சொல்ப வருமானத்தில் அவங்க குடும்பத்தை கௌரவமாக குடும்பம் நடத்திட்டு போகக்கூடியவங்க, ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு சூதுவாத அறியாத ஒரு பெண்மணி, அவங்கள போய் இந்த அளவுக்கு ஹேண்டில் பண்ணி ஒரு கொடூரமாக மிருகத்தனமாக நடந்துக்கிறாங்கன்னா, புகார் பெட்டியில் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்கன்னு வச்சுங்க. போய் எங்கள் ரோட்டில் சரியில்லை, எங்கள் ஏரியாவில் வந்து பிளாட்ஃபார்மை என்க்ரோச் பண்ணியிருக்காங்க, எங்கள் ஏரியாவில் உங்கள் கட்சிக்காரங்களை கடை வச்சுக்க சொல்லிவிட்டு மாமூல் வாங்குறாங்க, அதனால நீங்கள் இதெல்லாம் தடுக்கணும் அப்படின்னு யாராவது புகார் பெட்டியில் போட்டால் என்ன நடக்குங்கிறதுக்கு ஒரு உதாரணத்தை சொல்கிறேன். நம்ம ஏற்கனவே நம்ம அரங்கத்தில் பேசின விஷயந்தான். சென்னை புறநகர் பகுதி, கிட்டத்தட்ட அதுவும் சென்னை சிட்டிக்குள்ளே இருக்கக்கூடிய போரூரில் ஒருத்தன் வந்து எங்கள் ரோடு ரோடு பிரச்சனைன்னு ஒரு பொது பிரச்சனையை எழுதினதுக்கு அந்த கவுன்சிலர் அவனுக்கு ஃபோன், அதுவும் ஆப்பில், அந்த மாநகராட்சி ஆப்பில் போய் அவன் பதிவு செய்கிறான், எங்கள் ஏரியாவில் சாலை சரியில்லை, இதை வந்து உள்ளாட்சி நிர்வாகம் கவனிக்கணும், கார்பரேஷன் இதை கவனித்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னதுக்கு அந்த கவுன்சிலர் அவனுக்கு ஃபோனை பண்ணி வண்ட வண்டையாக திட்டி மிரட்டி இதெல்லாம் நாம் பார்த்துருக்கோம். இது வந்து அரசியலில் சாதாரணமப்பா அப்படின்னு கவுண்டமணி சொல்கிற மாதிரி திராவிட மாடல் ஆட்சியில் இந்த மமதையை வந்து சாதாரணமப்பா அப்படின்னு தான் எடுத்துக்கணுமோ, இதுக்குள்ளார தான் மக்கள் வாழ பழகிக்கணுமா அப்படிங்கிறத மக்கள் முன்னாடி எழக்கூடிய கேள்வி. ஆனால் ஒரு ஏழை எளிய மக்களுக்காக, பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்காகத்தான் என்னுடைய ஆட்சி என்று சொல்லிக் கொள்பவர் இவருனா சொல்லலாம். ஆனால் புதுவெளியில் பாதிரியாருங்கள்லாம் என்ன சொல்கிறாங்க, இந்த ஆட்சி நாங்கள் போட்ட பிச்சை அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இவங்க என்ன, இவர் ஆர்எஸ் பாரதி என்ன சொல்கிறாரோ அதான் அவங்களும் சொல்லுவாங்க. இந்த நாங்கள் போட்ட பிச்சைன்னு சொன்னார். இவரும் போய் என்ன சொன்னார், பெருமையாக, ரொம்ப பெரியமா பெருமையா இந்த ஆட்சி உங்களால் தான் எங்களுக்கு கிடைச்சிது. இவங்க யாருக்கு விசுவாசமாக இருக்காங்க?
பிஷப் ஹவுஸுக்கும் பாதிரியார்களுக்கும் முல்லாக்களுக்கும் மௌல்விகளுக்கும் தான் விசுவாசமாக இருக்காங்க அங்கே இருக்காங்களா? காமன் மேனுக்காக இந்த இவங்களுடைய மனம் இறங்காதா? ஒரு எளிய மனிதனுக்காக திராவிட மாடல் ஆட்சி, சமூக நீதி என்று வாயால் வடை தொடக்கூடிய தமிழக முதல்வர் இதெல்லாம் உடனே கேட்கலாம், ஏயா இது நடந்தது தெற்க தென்கோடியில் கடைசி மாவட்டமாக இருக்கக்கூடிய தூத்துக்குடி மாவட்டத்தில் நடக்குது, அதுக்கு முதல்வர் என்னையா பண்ணுவார் அப்படின்னா, ஏங்க இங்கேருந்து அங்கே மேகாலயா, மணிப்பூர், அதுக்கெல்லாம் போய் குரல் கொடுக்க தெரிகிற இந்த கனிமொழி அக்கா கனிமொழிக்கு, மெழுகுவர்த்தி ஊர்வலம் போகிற அக்கா கனிமொழிக்கு அங்கே மணிப்பூரில் என்ன நடந்தாலும் அங்கே போய் நீங்கள் போய் அங்கே ஆய்வு செய்ய போவீங்க, அவங்க உங்களை விரட்டுறான், அதெல்லாம் ரெண்டாம் பட்சம். ஆனால் மணிப்பூருக்கு ஓடோடி போக தெரிஞ்ச கனிமொழி அக்காவுக்கு அவங்க பாராளுமன்ற தொகுதிக்குள்ளே நடக்கிற இந்த விஷயத்துக்கு, அதுவும் ஒரு பெண்ணுக்கு, அதுவும் இவங்க சொல்லக்கூடிய பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட அப்படின்னு சொல்லி இவங்க அந்த பட்ட பட்டங்கிறவங்களுக்கு ஒரு துன்பம் நிகழும்போது அது யாராக இருந்தால் என்னங்க?
அது ஒரு பெண்ணுக்கு.
ஆனால் இவங்களுக்கு வாக்களித்த மக்களையே வஞ்சிக்கும் ஒரு கொடூர செயலில் தான் இந்த திராவிட மாடல் ஆட்சி இருக்கின்றது. காந்தி ஆசிரமத்துக்கு குரங்காக மாறி இவர்கள் வேடிக்கை பார்க்கின்றார்கள்.